Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் கோதுமை எடுத்துக்கலாம். கூடவே பொடியாக கட்டின ரெண்டு பெரிய வெங்காயம், பொடியாக கட்டின ரெண்டு பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம், மூணு உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்ச கோதுமை மாவு சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து சப்பாத்தி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சதும் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து அப்படியே ஊற வச்சுக்கலாம். அடுத்து நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க ஒரு மேஷரை வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டிகள் எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து, பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாயும் சேர்த்து, அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் வறுத்த சீரக பொடியை சேர்த்து, அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து, கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை சிலிண்டர் ஷேப்புக்கு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்ததும் ஒரு உருண்டையை மாவில் நல்லா டிப் பண்ணி சப்பாத்தி ஷேப்பு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்ததும் இதுக்கு மேலே ஒரு டீஸ்பூன் எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா அப்ளை ஆனதும் நாலா பக்கம் ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணதும் சப்பாத்தி கட்டையை வச்சு இதுக்கு மேலே லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா உருண்டையும் ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு நாலு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண சப்பாத்தியை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். திருப்பி போடும்போது பொறுமையாக பார்த்து இந்த மாதிரி சேர்த்துக்குங்க, இல்லைன்னா மேலே எண்ணெய் தெறிக்கும். நம்ம சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி சப்பாத்தி செய்யாமல் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வச்சு ஸ்டஃபிங் பண்ணி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருக்கும். இது கோதுமை மாவு சேர்த்தனால உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. இந்த ஹெல்த்தியான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.